பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னியோட ஹெல்ப்போட வந்து சக்தி சமைச்சிட்ருக்காரு. பொன்னி சொல்ல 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 அவர் செஞ்சிட்ருக்காரு. அப்புறம் காய்கறி எல்லாம் வெட்டி வெட்டி கீழே போட்டுட்ருக்காரு. அப்போ என்னப்பா எப்படி காய்கறி வேஸ்ட் பண்ணிடுறீங்க சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணு எரியும் பார்த்த சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சக்தி எனக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி கெத்தாக சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் கண்ணுலேருந்து கண்ணீராக வருது. அப்போ பொண்ணு இப்போ தானே சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மாவும் அப்பாவும் கச்சேரிக்கு போயிருக்காங்களா அதான் ஃபீல் பண்ணி அலறேன் அப்படிங்கிற மாதிரி சக்தி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொன்னி வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது பொன்னி வந்து அந்த காய்கறியில் கால் வச்சு ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருந்தாங்க. கால் வந்து சுளுக்காயிருது. அப்போ சக்தி வந்து அவங்கள தூக்கிட்டு ரூமுக்கு போகிறாங்க. காலில் வந்து ஆயில் போட்டு விடுறாங்க. அப்போ சுளுக்கு வந்து சரியாயிருது. சக்தி வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்து ரூமில் பார்க்குறாங்க. பொன்னியை காணோம். அப்போ குளிக்க போயிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கையில் அடிபட்டிருக்க எப்படி குளிக்க போயிருப்பா அப்படிங்கிறது வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பொன்னி வந்து குளிச்சுட்டு வராங்க. அப்போ என்ன காக்கா குழியில் குளிச்சுட்டு வர அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் இல்லை சக்தி வந்து பொன்னிக்கு வந்து தலையெல்லாம் துவட்டி விடுறாங்க. அப்போ என்ன தலை என்ன காயவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் என்னை மாதிரி முடி கம்மியாக இருந்தால் அவனுக்கு காயம் அப்படிங்கிற மாதிரி சக்தி சொல்கிறாரு. இல்லை சக்தி, மொதல் நீங்கள் முடி வச்சுருந்தீங்களா அதான் உங்களுக்கு நல்லா இருந்தது, இது நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்தி வந்து யோசிக்கிறாங்க. சரி அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் ட்ரையர்லாம் போட்டு விட்றாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.